இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 14வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். கொள்ளுகிறவன் நல்லதல்ல நல்லதல்ல என்பான், போய்விட்டபின்போ மெச்சிக்கொள்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கொள்ளுகிறவன் என்று சொன்னால் ஒரு பொருளை வாங்குகிறவனை பற்றி இந்த வசனம் சொல்லுகிறதா இருக்கிறது. வியாபாரம் என்பது விற்பதிலும் இருக்கிறது, வாங்குவதிலும் இருக்கிறது. விற்பவன் லாபத்திற்காக விற்கிறான், வாங்குபவனும் தனக்கு லாபம் உண்டாக வேண்டும் என்ற எண்ணத்தோடு கூட தான் வாங்குகிறவனாயிருக்கிறான். இந்த வசனத்திலே வாசிக்கும் பொழுது கொள்ளுகிறவன் நல்லதல்ல நல்லதல்ல என்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பொருளை வாங்குகிறவன் அந்த பொருளை குறைந்த விலைக்கு வாங்குவதற்காக அந்த பொருள் அவ்வளவு நல்லதல்ல, நான் எதிர்பார்த்தது போல் அல்ல, இதைவிட தரமானதை நான் எதிர்பார்த்திருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிற பொருளை நல்லதல்ல என்று சொல்லி அவன் விவரிக்க முயற்சி செய்வான். காரணம் என்னவென்று சொன்னால், விற்கிறவன் அதை தனக்கு குறைந்த விலைக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக அப்படி செய்வான் என்பதை இந்த வசனத்தில் வாசிக்கிறோம். இந்த உலகமானது எப்பொழுதுமே அதிகமான லாபத்தை எதிர்பார்த்து வியாபாரம் செய்கிறதா இருக்கிறது. லாபம் இல்லாமல் ஒரு வியாபாரத்தை செய்ய முடியாது. லாபம் இருந்தால்தானே வியாபாரம் என்ற பொருள் வருகிறது. ஆனால் அநியாயமான லாபத்தை எதிர்பார்க்கும் பொழுதுதான் அது தேவனுக்கு விரோதமானதாக மாறுகிறது. 20வது அதிகாரம் 10வது வசனத்திலே நாம் ஏற்கனவே படித்தோம். வெவ்வேறான நிறைக்கல்லும் வெவ்வேறான மரக்காலும் ஆகிய இவ்விரண்டும் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள் என்று சொல்லி 23ஆம் வசனத்திலே கள்ள தராசை பற்றியும் ஆண்டவர் அங்கே குறிப்பிடுகிறவராக இருக்கிறார். அதுவும் சரியானது அல்ல என்று சொல்லி வேதம் சொல்கிறது. எதற்காக வெவ்வேறு அளவுள்ள மரக்காலையும் நிறைக்கல்லையும் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், எடையை குறைத்து லாபத்தை அதிகப்படுத்தும்படியாக, நிற்பதிலே ஏமாற்றுவதற்காக. அது விற்பவனை பற்றி பேசுகிறது. 14வது வசனத்திலே வாங்குபவன் எப்படியாவது விற்பவனை ஏமாற்றி குறைந்த விலையிலே அந்த பொருளை வாங்க முயற்சி எடுக்கிறவனாக காணப்படுகிறான். இரண்டுமே உண்மையானது அல்ல என்பதுதான் மெய்யான ஒரு காரியமாயிருக்கிறது. இதுவும் ஏமாற்று வேலையாக இருக்கிறது. விற்பவன் சற்று ஏமாந்தவனாக இருப்பானேயானால், விற்பவன் பண தேவை நிமித்தம் அந்த பொருளை அவன் விற்கிறவனாக இருப்பானேயானால், தனக்கு பணம் அவசியம் என்பதனாலே அதை விற்று விடுவான். வாங்குபவனோ தனக்கு லாபம் உண்டாக அப்படி செய்கிறான் என்பதை தெரிந்திருந்தாலும் கூட விற்கிறவன் விற்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறவனாக இருக்கிறான். இது நியாயமான காரியம் அல்ல, இது அநியாயமானதாக இருக்கிறது. அநேக நேரத்திலே கள்ளத்தராசு, வெவ்வேறான நிறைக்கல், வெவ்வேறு அளவுள்ள மரக்கால், இவையெல்லாம் தவறு என்று சொல்லி ஒத்துக்கொள்ளுகிற மனிதர்கள் திறமையாக விலையை குறைத்து பேரம் பேசுகிறவர்களை கெட்டிக்காரர்கள் என்று சொல்லி நினைக்கிறார்கள். இதை வியாபார கலை என்று சொல்லுகிறார்கள், திறமை என்று சொல்லுகிறார்கள், வியாபார நுட்பம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் எப்பொழுதுமே ஏமாற்றுவது என்பது, பொய் என்பது தேவனுக்கு முன்பதாக தவறாகவே காணப்படுகிறது. ஒரு பொருளுக்கு நியாயமான விலை ஒன்று உண்டு. அந்த விலையோடு கூட சற்று லாபத்தை வைத்துதான் ஒவ்வொரு வியாபாரியும் வியாபாரம் செய்கிறவனாக இருக்கிறான். அது வாங்குபவனுக்கும் தெரியும் அந்த பொருளின் விலை நியாயமாக எவ்வளவாக இருக்கும் என்பதை. ஆனால் தனக்கு அதிக லாபம் கிடைப்பதற்காக சிலர் அடித்து பேசி அடிமட்ட விலைக்கு வாங்குகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். நமக்கும் அப்படிப்பட்ட அனுபவம் இருக்கலாம். அதை தான் இந்த வசனம் சொல்லுகிறதாக இருக்கிறது. 14ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அந்த பொருளை வாங்கும் பொழுது நல்லதல்ல நல்லதல்ல என்று சொல்லுவானாம். அந்த பொருளை விற்றவன் போய்விட்ட பின்போ தான் வாங்கின பொருளை பற்றி மெச்சிக்கொள்வானாம். இந்த வாக்கியமானது எதை வெளிப்படுத்துகிறது என்று சொன்னால், அவன் அநியாயமாய் விலையை குறைத்து வாங்கினான் என்பதை அவனே அவனுடைய வாயினாலே வாக்குமூலம் கொடுப்பதாக காணப்படுகிறது. அப்படியானால் அவன் குற்றவாளி என்பதை அவனே ஒத்துக்கொள்கிறான். நியாயமான விலை இவ்வளவு கொடுத்திருக்க வேண்டும், ஆனால் நானோ திறமையாக பேரம் பேசி குறைத்து நான் வாங்கிவிட்டேன் என்று சொல்லி அவன் பெருமை பாராட்டுகிறவனாக இருக்கிறான். இதெல்லாமே தேவனுக்கு விரோதமான குற்றமாய் இருக்கிறது. எப்படி கள்ளத்தராசை பயன்படுத்தி வெவ்வேறான மரக்காலும் வெவ்வேறான நிறைக்கல்லையும் பயன்படுத்தி அதிக லாபம் சம்பாதிப்பது தவறாக இருக்கிறதோ, அப்படியே தான் அநியாயமாய் குறைத்து ஒரு பொருளை வாங்குவது என்பதும் தவறாகவே இருக்கிறது. ஒரு மனிதன் ஒரு பொருளை குறைத்து விற்பானேயானால் அதற்கு நாம் குற்றவாளி அல்ல. ஆனால் சூழ்நிலையை பயன்படுத்தி தன்னுடைய வாயின் திறமைகளை பயன்படுத்தி வஞ்சகமாக பேசி ஒரு பொருளை குறைத்து வாங்குவதென்பதை தவறென்றுதான் இந்த வசனம் சொல்லுகிறதாய் காணப்படுகிறது. இதுதான் அநியாயமாய் பொருளை சேர்ப்பது ஆகும். அநியாயமாய் பொருளை சேர்ப்பதை பற்றி வேதம் மிகவும் கடுமையாக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. நியாயமான லாபம் வைப்பது எந்த விதத்திலும் தவறானதல்ல, அதுதான் வியாபாரமாயிருக்கிறது. ஆனால் நியாயமாய் வரவேண்டிய லாபத்துக்கு மேலாக நமக்கு லாபம் வருமானால் நிச்சயமாய் தேவனுக்கு முன்பதாக தவறாக காணப்படுகிறது. நம்முடைய நாட்டிலே சில பொருட்கள் நியாயமான விலைக்கு மேலாக தான் விற்கப்படுகிறது. விலைவாசி அதிகமாகிவிட்டது என்று சொல்லிக்கொண்டே எல்லாரும் விலையை ஏற்றிக்கொண்டே போகிறதை நாம் பார்க்கிறோம். எதற்காக அந்த விலையை ஏற்றுகிறார்கள் என்று சொல்லி யாரும் கேட்க இல்லை. அரசாங்கமும் அதை பற்றி கண்டு கொள்வதில்லை. அதனாலே நியாயமான லாபத்துக்கு மேலாக அநியாயமான லாபத்தை பெறும்படியாக ஒவ்வொரு மனிதனும் விலையை ஏற்றிக்கொண்டே போகிறான். அரசாங்கமே அப்படி செய்கிறதாக இருக்கிறது. தங்களுக்கு அதிகமான வருமானம் வேண்டும் என்பதற்காக பெட்ரோல் டீசல் விலையை நியாயத்துக்கு மேலாக உயர்த்தி விற்பதை இந்த நாட்களிலே நம்முடைய நாட்டிலே பார்க்கிறோம். இதுவும் அநியாயமான ஒரு வியாபாரமாய் காணப்படுகிறது. அநியாயமாய் பொருளை சேர்க்கிறவனை பற்றி பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்பதை சில வசனங்களை வாசித்து நாம் புரிந்து கொள்வோம். எரேமியா 17வது அதிகாரம் 11வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அநியாயமாய் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறவன் முட்டையிட்டு அவயவம் காத்து குஞ்சி பொறிக்காமல் போகிற கௌதாரிக்கு சமானமாயிருக்கிறான். அவன் தன் பாதி வயதிலே அதை விட்டு தன் முடிவிலே மூடனாயிருப்பான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. உலகம் முழுவதுமே இப்படியாக அநியாயமாய் பொருளை சேர்க்கிறவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். நம்முடைய பார்வையிலே அவர்கள் நன்றாயிருப்பதாக தான் நமக்கு தோன்றுகிறது. அவர்களுக்கு என்ன கேடு வந்து விட்டது? வேதாகமம் சொல்லுகிறது போல அவர்கள் கஷ்டப்படுகிறார்களா என்ன என்று சொல்லி நாம் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதவசனம் ஒரு காலும் பொய் சொல்வதில்லை. அது வெறுமையாய் திரும்புவதும் இல்லை என்று சொல்லிதான் வேதம் சொல்லுகிறது. ஐஸ்வர்யவான்களுடைய நிலைமை எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் உடனடியாய் புரிந்து கொள்வதில்லை. ஆனால் வேதம் சொல்வது உண்மையான ஒரு காரியம். அநியாயமாய் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறவன் எப்படிப்பட்டவனாயிருக்கிறானாம்? முட்டையிட்டு அவயவம் காத்து குஞ்சி பறிக்காமல் போகிற கவுதாரிக்கு சமானமாயிருக்கிறானாம். அவன் தன் பாதி வயதிலே அதை விட்டு தன் முடிவிலே மூடனாயிருப்பான் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகளிலிருந்தே சில வசனங்களை நாம் வாசிக்கலாம். நன்றாய் கவனியுங்கள். மற்றவர்களை பற்றி நாம் யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. அநியாயமாய் பொருளை சம்பாதிக்கிறதை பற்றி நம்முடைய ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறார்? நானும் நீங்களும் அவருடைய பிள்ளைகளாக இருப்பதினாலே நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை அவர் எதிர்பார்த்து இந்த வசனங்களின் மூலமாய் நாம் எச்சரிக்கிறார் என்று சொல்லி நாம் எச்சரிக்கப்படுவோம். அநியாயமாய் ஒரு நாளும் பொருளை சேர்க்க வேண்டாம். அது விற்கிற பொருளாக இருந்தாலும் சரி, வாங்குகிற பொருளாக இருந்தாலும் சரி, நியாயமான லாபம் எனக்கு போதும் என்று சொல்லி நானும் நீங்களும் எண்ண வேண்டும். நம்முடைய ஆண்டவர் நியாயமானவர். நீதி அவருடைய அரைக்கட்டும், சத்தியம் அவருடைய இடைக்கச்சியுமாய் இருக்கிறது என்று சொல்லி ஏசாயா 11வது அதிகாரம் 5வது வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த உலகத்தை அவர் நியாயந்திருக்கும் பொழுது கூட நீதியாக அவர் நியாயந்திருப்பார் என்றுதானே வேதம் தெளிவாய் சொல்லுகிறது.
அப்படியானால் தவறு செய்கிறவன் ஒரு காலம் அவருடைய கண்களுக்கு முன்பதாக மறைந்து கொள்ள முடியாது. தவறு செய்தவன் தண்டிக்கப்படாமல் போவதும் இல்லை என்பதை வேதம் தெளிவாய் சொல்கிறது. ஒருவேளை இன்றைக்கு தண்டிக்கப்படாதவனைப் போல காணப்படலாம். ஆனால் ஒரு நாளிலே அவன் தண்டிக்கப்படுவான். அவனுடைய நிலைமை மிகவும் பரிதாபமாக இருக்கும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். அநியாயத்தின் திரவியங்கள் ஒன்றுக்கும் உதவாது. மனிதன் என்ன நினைக்கிறான்? பொருளை சேர்த்து விட்டால் எல்லாவற்றையும் செய்து விடலாம் என்று சொல்லி அவன் நினைத்துக் கொள்கிறான். ஆனால் வேதம் என்ன சொல்கிறது? அநியாயமாய் ஒருவன் பொருளை சேர்ப்பானே ஆனால் அது ஒன்றுக்கும் உதவாது என்றுதான் வேதம் சொல்லுகிறது. 16வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கிறேன். அநியாயமாய் வந்த அதிக வருமானத்திலும் நியாயமாய் வந்த கொஞ்ச வருமானமே உத்தமம் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்கிறது. எது மேலானது? எது உண்மையான ஆசீர்வாதத்தை கொடுக்கும்? நியாயமாய் வந்த வருமானம்தான். அது கொஞ்சமாயிருந்தாலும் போதுமானதாக இருக்கும். அநியாயமாய் பொருளை நாம் சம்பாதிக்கும் பொழுது அது பொத்தலான பையிலே போடுகிற வருமானத்தைப் போலதான் என்பதை வேதம் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறதாக இருக்கிறது. 22வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கிறேன். அநியாயத்தை விதைக்கிறவன் வருத்தத்தை அறுப்பான். அவன் தன்னுடைய திறமையை வைத்து, அதிகாரத்தை வைத்து, ஜனங்களை பிழிந்து அவன் அதிகமாக சம்பாதிக்க பார்க்கிறான். ஆனால் அவனுடைய வாழ்க்கை வருத்தத்தினாலே நிரப்பப்படும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். 28வது அதிகாரம் 8வது வசனத்தையும் வாசிக்கிறேன். அநியாய வட்டியினாலும் ஆதாயத்தினாலும் தன் ஆஸ்தியை பெருக பண்ணுகிறவன் தரித்திரர் பேரில் இறங்குகிறவனுக்காக அதை சேகரிக்கிறான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அதாவது அதை சேகரிக்கிறவன் அதை அனுபவிக்கப் போகிறதில்லை, அது அவனுக்கு பயன்பட போகிறதில்லை, அது வேறொருவனுக்காக சேர்த்து வைக்கப்படுகிற பொருளாக இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, பரிசுத்த வேதாகமத்திலே வியாபாரத்தை பற்றி மிகவும் தெளிவாக நமக்கு எச்சரிக்கிறது. நீதிமொழிகள் அதை அதிகமாய் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய வியாபாரம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நாம் வாங்குகிறவர்களாக இருக்கலாம் அல்லது விற்கிறவர்களாக இருக்கலாம். நாம் எதை செய்தாலுமே ஜாக்கிரதையாய் செய்ய வேண்டும். நியாயமான செயல்பாடு அதில் இருக்க வேண்டும். அதிக லாபத்துக்காக ஒரு சிறு தவறான முறையை கூட நானும் நீங்களும் கையாளக்கூடாது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். தேவன் அதை கவனமாய் பார்க்கிறார். விற்கிறவர்களை பற்றியும் அவர் கவலையுள்ளவராயிருக்கிறார். வாங்குகிறவனை பற்றியும் அவர் கவலையுள்ளவராக இருக்கிறார். இன்னும் எத்தனையோ தவறான வழிகளிலே மனிதன் பணத்தை சம்பாதிக்கிறான், பொருளை சம்பாதிக்கிறான். அதெல்லாம் இங்கே சொல்லப்படாவிட்டாலும் நம்முடைய கையிலே வந்து சேர்கிற பொருளானது நியாயமான வழியிலே வருகிறதா என்பதை மட்டும் நாம் சோதித்து பார்க்க வேண்டும். நியாயமாய் வருகிற பொருள்தானே நமக்கு நிச்சயமாய் ஆசீர்வாதமாய் இருக்கும் என்பதை அறிந்து நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதுமே தேவனுக்கு பிரியமானதாக, நியாயமான வழியிலே பொருளை சம்பாதிக்கிறதாக இருக்கட்டும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.